சின்ன தம்பி, ஏன் இந்த ட்ரெஸ்ஸ போடல?
இந்த ட்ரெஸ்ஸை உங்ககிட்ட இருந்து நான் வாங்கின நாள்ல இருந்து தானம்மா எல்லா பிரச்சனையும் ஆரம்பமாச்சு. சின்ன சின்ன விஷயத்துல நீங்க அன்பு காட்டுனதும் அது எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிட்டதும் தானே நீங்க ஏதேதோ மனசுல கற்பனை வளர்த்துக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு. இனிமே அந்த மாதிரி எதுவுமே வேணாம் ஐசம்மா. இனிமேல் இந்த ட்ரெஸ்ஸும் என்கிட்ட இருக்க வேண்டாம் ஐசம்மா. இந்தாங்க, இதை நீங்களே வச்சுக்கோங்க.
சின்ன தம்பி, இங்க பாரு, இத நான் உனக்கு ஃப்ரெண்ட்லியா வாங்கி கொடுத்தது. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்ல. ப்ளீஸ் இதை எடுத்துக்கோ, போய் போட்டுட்டு வா. நீ இங்க இருந்து போகலாம் சின்ன தம்பி, ஆனா என் மனசுல இருந்து போக முடியாது. ஒரு சின்ன விதையாதான் நீ என் மனசுல விழுந்த, இப்போ பெரிய மரமா வளர்ந்துட்ட. இனி உன்னை என்னை விட்டு பிரிஞ்சு போகவே விட மாட்டேன், எப்பவுமே போக விட மாட்டேன். அச்சச்சோ, அம்மாவும் பிரியாவும் வந்திருக்காங்க. நாம மட்டும்தான் வந்திருக்கோம் நினைச்சோம். எப்படியாவது இவங்க கண்ணில் படாம நம்ம போயிடணும்.
எல்லாருமே இங்கதான் இருக்கோம். அது எப்படிமா அக்காவை காணோம்?
அவன் எங்க? இங்கேயும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்திருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருப்பான். அவனை விடு, நீ வா போலாம்.
கண்டுபிடிக்கிறேன்.
ஓ, நம்ம வந்ததை அம்மாவும் பிரியாவும் பார்த்துட்டாங்களா? எப்ப பார்த்தாங்க? ஒன்னும் புரியலையே. சரி ஓகே, நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம், வந்த பாதையிலேயே போயிடுவோம்.
அப்பா, அந்த பாட்டி எவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துல பெரிய கலவரமே பண்ணிடுவாங்களோன்னு பயந்துட்டேன். நல்ல வேளை அங்கிள் வந்து காப்பாத்துனாங்க
அம்மா, யாரு சந்துரு அந்த பாட்டி? நம்ம சூர்யா ஃபங்க்ஷன்ல அவ்ளோ முக்கியமான இடத்துல நிக்கிறாங்க.
அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏ ஸ்வேதா பாத்து.
சொந்தக்காரங்களோ?
ஏ ஸ்வேதா, ஓகே தானே?
ஏய் ஸ்வேதா
செல்லம் மாப்ள, என்னாச்சு?
என்ன இது?
ஸ்வேதா, என்னாச்சு?
என்ன மாப்ள?
இல்ல ஒண்ணும் இல்ல அங்கிள்.
நடந்து வரும்போது வழுக்கிருச்சு.
என்னாச்சு செல்லம்?
கீழே யாரோ ஜூஸ கொட்டிருக்காங்க போல இருக்கு, அதான் ஸ்லிப்
யாரோ ஜூஸை கொட்டிட்டாங்க போல.
இங்க பாரு, கீழே யாரோ ஜூஸ கொட்டி இருக்காங்க.
ஆயிடுச்சு.
ஏய் சந்துரு,
உனக்கு ஒண்ணும் ஆகலையம்மா?
எனக்கு ஒன்றும் இல்லப்பா.
ஸ்வேதா, கவனமா இருக்கணும்ல நீ.
இங்க பாரு செல்லம், நீ உன்னை புது பொண்ணாவே நினைச்சிட்டு இருக்க. அதான் மாப்பிள்ளை கையை பிடிச்சி வந்ததுல நீ எல்லாத்தையும் மறந்துட்ட. நீ புது பொண்ணு இல்லம்மா, ஒரு தாய், அம்மா. உன் வயித்துல ஒரு குழந்தை இருக்கு, கவனமா இருக்கணும். நாங்க எவ்வளவு துடிச்சு போயிட்டோம் தெரியுமா?
இனி நான் கவனமா இருக்கேன்பா.
ம்.
என்னப்பா என்ன? யாரு யாரு இவங்க?
என்ன பாய், என்ன நடந்துச்சு? என்ன ஆச்சு?
அது என் பீவி வழுக்கு கீழே விழ பார்த்தாங்க, அதனாலதான் அப்படி கத்திட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ, உங்க பீவி பேரு ஸ்வேதாவா?
ஐயோ,
ம்.
மாட்டினோமா?
மாட்டிக்கிட்டியா?
அடே சந்துரு, என்ன நீங்க திடீர்னு வந்திருக்கீங்க?
கோவிலுக்கு போனோம் தாத்தா, அதான் அப்படியே இங்க வந்துட்டு போலான்னு வந்தோம். அது எப்படி அவாய்ட் பண்ண முடியும்?
பாத்தியா மாணிக்கம், தான் ஆடலைனாலும் தான் சதை ஆடுன்னு சொல்லுவாங்க. பாசத்தை யாராலும் அணை போட்டு தடுக்க முடியாதுல்ல.
படவா ராஸ்கல், காலையில வீட்ல இருந்து கிளம்பும் போது ஒரு வார்த்தை கூட சொல்லல, திருட.
ம் ம். மிஸ்ஸஸ் பொன்னி, உங்க குடும்பம் ரொம்ப பிரமாதமான குடும்பம். யாராவது பெஸ்ட் ஃபேமிலின்னு அவார்டு கொடுக்கறதா இருந்தா உங்க ஃபேமிலிக்கு தான் கொடுக்கணும்.
ஏய், இதே மாதிரி ஓவரா பேசிட்டு இருந்த முன்னாடி இருக்கிற அந்த பல்ல தட்டி எடுத்துருவேன். சரி விடுறா, எவ்வளவு நேரம் இதே விஷயத்துல இருப்ப? எல்லாத்தையும் கழட்டி போடுங்க, உள்ள போய் நம்ம பவித்ராவை பாத்துட்டு வாங்க.
ம்.
சரிங்க அத்தை.
ஏ ஸ்வேதா, are you okay?
ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சந்துரு, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஒரு நிமிஷம் ரொம்ப பயந்துட்டேன் ஸ்வேதா.
அங்கிள் பயந்தாங்க, ஆன்ட்டி பயந்தாங்க, நானே கூட ரொம்ப பயந்துட்டேன் ஸ்வேதா. ஆனா நீ மட்டும் எப்படி கூலா இருந்த ஸ்வேதா?
நீ தான் என் கூட எப்பவுமே இருக்கேல்ல சந்துரு. நீ இருக்கும்போது எனக்கு எதுவுமே ஆகாதுங்கிற நம்பிக்கை தான். சரி வா.
ம், வா.
அரே சூர்யா.
இப்போ யார் வரப்போறான்னு தெரியலையே. ஹேய் சந்துரு, ஸ்வேதா வா.
டேய்
வாடா.
பவி.
ஸ்வேதா, என்ன இங்கேயும் பாப்பா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ம், ஆமா.
ஸ்வேதா, ஆமான்னு சந்தோஷமா சொல்லு. ஏன் இப்படி தயங்கி தயங்கி சொல்ற?
சந்துரு, கன்சீவா இருக்கிற பொண்ணுக்கு 1000 குழப்பம் இருக்கும். அவ நீ நினைக்கிறப்போ சிரிக்கிறதும் கோவப்படுறதும் இருக்க முடியாது. அவங்க எப்பவுமே மூட் ஸ்விங்ல தான் இருப்பாங்க. நீ தான் புரிஞ்சு பொறுமையா நடந்துக்கணும்.
ஓ, ம்,
பாத்தியா சந்துரு, கர்ப்பிணிங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனி நம்மள தனியா விட்டுருவாங்க.
சரி ஓகே, நான் புரிஞ்சு நடந்துக்கிறேன். ஆனா நீ தான் ஸ்வேதாக்கு இனிமே கொஞ்சம் கைட் பண்ணணும், ஓகேவா?
சந்துரு, பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டல்ல, நான் பாத்துக்கிறேன். இனிமே நீ டென்ஷன் ஆகாத.
ம்,
எனக்கு ஒன்றும் அக்கறை இல்லாமலாம் இல்லை, நான் ரொம்ப கேர் எடுத்து தான் பாத்துக்கிறேன்.
ம்.
ஆனாலும் இந்த சந்துரு ரொம்ப ஓவரா தான் பண்றான். அதான் கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்கு.
கொஞ்சம் அப்படிதான் இருக்குல்ல, சாரி.
சரி சரி, கூல் ஸ்வேதா, அது அவனோட மென்டாலிட்டி. அவனுக்கு ஒரு இனம் புரியாத ஆர்வம், அவ்வளவுதான்.
சரி ஓகே, இந்தாங்க எங்களோட ஸ்மால் கிஃப்ட்.
சந்துரு.
டேய், இத மேடையில வந்து குடுறா. என்ன ரெண்டு பேரும் இப்பவே கிளம்பலான்னு பிளான் பண்றீங்களா? சாப்பிட்டு தான் போகணும், சரியா? பவித்ரா இரு, நான் இவங்களுக்கு போய் சாப்பிட வச்சுட்டு வரேன்.
ம்.
வா
ஆ சரி.
டேய் இல்லடா, கூட்டமா இருக்கும்டா, அதனால தான் சொல்றேன்.
போலாம், வா.
இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கலாம்.
டேய், நான் உங்களை தனியா உட்கார வச்சு சாப்பிட வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, புரியுதா? வாங்க போலாம், வா.
டேய்.
போய் சாப்பிடு ஸ்வேதா, போ.
ம், வரேன்.
போயிட்டு வரேன்.
ம்.
ம். ஐயோ, சந்துருவும் ஸ்வேதாவும் வந்திருக்காங்க. இவங்களும் நம்மள மாதிரி பொய் சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்களோ?